மயிலாடுதுறை அருகே பள்ளி மாணவர்கள் சென்ற பேருந்தை தாக்கிய மூன்று போதை ஆசாமிகள். போலீசார் மூன்று தனிப்படைகளை அமைத்து ஒருவரை கைது செய்த நிலையில் செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் அவரது வீடியோ வெளியாகியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் பூவம் அருகே உள்ள தனியார் பள்ளியில் மாணவர்களை ஏற்றி சென்ற பள்ளி வாகனத்தின் மீது போதை ஆசாமிகள் கல்வீசி தாக்குதல் நடத்தி ரகளையில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக பள்ளி வாகனத்தின் ஓட்டுநர் ஆனந்த் அளித்த புகாரின் அடிப்படையில் காளியம்மன் கோவில் தெரு பூதனூரை சேர்ந்த ஆகாஷ், கபிலன், எடுத்துக்காட்டி கிராமத்தை சேர்ந்த தாமரை செல்வன் ஆகிய மூன்று பேர் மீது ஆறு பிரிவுகளின் கீழ் பொறையாறு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் ரகளையில் ஈடுபட்ட தாமரை செல்வன் என்ற இருபத்து மூன்று வயது இளைஞரை பொறையார் போலீசார் நேற்று கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள இருவரை பிடிக்க சீர்காழி டிஎஸ்பி அண்ணாதுரை, பொறையார் காவல் ஆய்வாளர் அண்ணாதுரை மற்றும் காவல் உதவியாளர் அறிவழகன் ஆகியோர் தலைமையில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து கைதான இளைஞர் தாமரை செல்வன் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் வீடியோவை காவல்துறையினர் வெளியிட்டனர்.
என்னை ரொம்ப மன்னிச்சிடுங்க. பொதுமக்களும் சரி, காவல்துறையும் என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன்.